2026ல விஜய் அரசியல் ரீதியா வாங்க போற அடி இனி ஒரு நபர் நூற்றாண்டுகளுக்கு அந்த முதலமைச்சர் நாற்காலி மேல சினிமாக்காரனுக்கு ஒரு கனவு இருக்குதுல்ல, இவன் எல்லாருக்கும் சரியான தக்க படமா இருக்கும். மேல போட்டிருக்கக்கூடிய offence serious offence, culpable homicide, not amount to murder. சட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொலை குற்றத்திற்கு அடுத்தது இருக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு குற்றம், மரணம் விளைவிக்கக்கூடிய குற்றம். 10 வருஷம் 12 வருஷம் தப்பவே முடியாது. தீர்ப்புல என்ன தவறா சொல்லி இருக்கிறாங்க அதை நீ விமர்சி. நடக்காத ஒண்ணு நீதிபதி சொல்லிட்டாரா? எதுக்கு விஜய் கோட்டு போடணும்? நான் கேட்கிற முதல்ல வந்து நிக்கிறான்ல, அவன்ல பாதி பேருக்கு ஓட்டுரிமை கிடையாது. அங்க எல்லாம் நண்டு சுண்டுகள்லாம் வந்துட்டு 14 வயசு 13 வயசுல நின்று போட்டு ஒரு நரேட்டிவ் செட் பண்றீங்க, I stand with விஜய்னு. என்ன மயிருக்கு விஜய் கூட நிக்கணும்? கால் ஷீட்டு கொடுத்து ஒரு ப்ரொடியூசர் சம்பளம் வாங்கி நடிக்க போறாரு அப்படின்னா 5 மணிக்கு ஷூட்டிங் நான் 4:30க்குலாம் அங்க போயிடுவேன். அவங்க 5 மணி 6 மணிக்கு ஷூட்டிங் ஆரம்பிச்சாலும் பரவாயில்ல, நான் பங்க்சுவாலிட்டி கரெக்டா இருப்பேன் அப்படின்னு. அப்ப காசு வாங்கிட்டு நடிக்கக்கூடிய படத்துக்கு அவ்வளவு பங்க்சுவாலிட்டியா இருக்கிறீங்க. எந்த கட்சியினுடைய தலைமையாக இருந்தாலும் ஒரு நெருக்கடி வருது அப்படின்னா எல்லாரும் அந்த நெருக்கடியை சந்திப்பாங்க, எல்லாரும் அதுல இருந்து மீண்டு வருவாங்க. இதுதான் உலக யதார்த்தம். மானங்கெட்ட இந்த தாவேக்கால மட்டும்தான் தலைமை தப்பிச்சுக்க விரும்புது.
Arasiyal Peravai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அபுபக்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கு. நீங்க?
நலமா இருக்கேன் சார். இப்போ தவெக இந்த கரூர் பிரச்சாரம் தான் வந்து தமிழ்நாடு முழுக்குமே ஒரு பெரிய ஒரு கவலைக்குரிய ஒரு செய்தியா இருக்கு. அந்த செய்தி தொடர்பாக வந்து நீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு அவங்க ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பை வந்து தவெக விமர்சனம் பண்றாங்களே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை விமர்சிப்பதற்கு உரிமை உண்டு, அதற்கு உள்நோக்கம் கற்பிப்பதற்கு உரிமை கிடையாது. இப்ப தீர்ப்புக்கு எதிராக நம்ம மேல்முறையீடு போறோம், ஒரு அப்பீல் போறோம் அப்படின்னா அந்த அப்பீலுமே வந்து விமர்சனம் தான். இந்த தீர்ப்புல எனக்கு உடன்பாடு இல்லை, நீதிபதி இந்தந்த தவறுகளை பண்ணியிருக்கிறாரு, சட்ட ரீதியாக இந்தந்த பிழைகள் இருக்குது, அதனால இந்த தீர்ப்பு உங்களுக்கு மாத்தி தாங்கன்னு தான் நீதிமன்றத்துக்கு நம்ம அப்பீல் போறோம். அப்போ ஒரு லோயர் கோர்ட்ல இருந்து ஹையர் கோர்ட், ஹையர் கோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட், இப்படி போகக்கூடிய சட்ட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மேடை போட்டு இந்த மாதிரி நேர்காணல்கள்ல பேச்சு சுதந்திரத்தின் மூலியமாக விமர்சிக்கலாம். தீர்ப்புல இந்தந்த இதை நீதிபதி தவறு பண்ணிருக்கு அப்படின்னு விமர்சிக்கலாம். நீதிபதி காசு வாங்கிட்டு இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்துட்டாரு, நீதிபதி வீட்டு திருமணத்துல போய் ஸ்டாலின் கலந்துக்கிட்டாரு, அதனால ஸ்டாலினுக்கு ஃபேவரா இப்படி வந்து உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. ஆனா தீர்ப்பை விமர்சிச்சிருந்தாங்கன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. தவெக கட்சிக்காரர்கள் அந்த தீர்ப்பிற்கு நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க. நீதிபதி ஒரு ஃபேவரோட நடந்திருக்கிறாரு, ஏதோ ஒரு சம்திங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறதுனால இது வந்து abruptly contempt of the court கண்டிப்பாக அவங்க மேல எடுக்கலாம். இப்ப இதுல என்ன சொல்றாங்க, நீதிபதியினுடைய வீட்டு திருமணத்துல ஸ்டாலின் கலந்துகிட்டாரு, அதனால அவர் வந்து ஸ்டாலினுக்கு ஃபேவரா இருக்கிறாரு, திமுகவுக்கு ஃபேவரா இருக்கு இப்படின்ற வாதத்துக்குள்ள போனோம்னா, அதே திருமணத்துல அதிமுகவினுடைய வழக்கறிஞர் அணியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய IS Inbadurai அண்ணன் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க, வழக்கறிஞர். அப்ப அவரை அதிமுகன்னு சொல்லிடலாமா? அப்போ ஒரு நீதிபதி, ஒரு முக்கிய செலிபிரிட்டி, இப்ப ஏன் தெரியும், எங்க வீட்டு திருமணத்துல தான் பல கட்சிக்காரங்க கலந்துக்கிட்டாங்க, அதனால நான் நாம் தமிழர் கட்சி இல்லைன்னா மற்ற கட்சிக்கு ஃபேவர்னு ஆயிடுமா? அப்படி இல்லைல்ல. அப்போ ஒரு பொது நிகழ்ச்சிகள்ல இது என்னடான்னா ஒரு அரசியல் தீண்டாமை தமிழ்நாட்டுல. இந்த கட்சிக்காரனோட அந்த கட்சிக்காரன் ஒரு பொது நிகழ்ச்சியில சந்திச்சேன்னா அது பிரச்சனை. இப்ப நாம் தமிழர் கட்சிக்கார யாரையோ ஒருத்தர் சந்திச்சாங்க, பொது இடத்துல சந்திச்சாங்க, இல்ல அண்ணன் சீமான் அவர்கள் யாரையோ ஒரு இடத்துல பொது இடத்துல ஒரு அண்ணாமலையோ இல்ல வேற யாராவது சம் ஏடிஎம்கேல இருந்து யாரையோ சந்திச்சுட்டாங்கன்னா உடனே பாஜகவினுடைய கைகோலி, அதிமுகவினுடைய ஆள் இப்படி சொல்றது. ஆனா ஸ்டாலினோ இல்ல கனிமொழியோ இல்ல உதயநிதியோ இல்ல திருமாவளவனோ வைகோ யாரோ அவங்க பொது இடத்துல செஞ்சுட்டாங்கன்னா அது அரசியல் மாண்பு.
அரசியல்.
அப்ப இந்த வேறுபாடு இருக்குதுல்ல, இதுதான் வந்து அரசியல் தீண்டாமை.
கண்டிப்பா இது கூட புரியாம தான் வந்து இளைஞர்கள் இருக்கிறாங்க அப்படின்றது.
இல்ல என்னடானா தீர்ப்புல என்ன தவறா சொல்லி இருக்கிறாங்க அதை நீ விமர்சி, இது சட்டப்படி இது தவறா இருக்குது, நடக்காத ஒண்ணு நீதிபதி சொல்லிட்டாரா? அந்த தீர்ப்பை நான் முழுமையாக படிச்சேன். 1000க்கு 2020 அந்த வழக்கு, அந்த வழக்குல வந்து சொல்லப்பட்ட அந்த தீர்ப்பை நான் முழுமையா படிச்சேன். என்ன சொல்றாங்க தீர்ப்புல? விஜய் களத்தை விட்டு ஓடிட்டாரு, எல்லா கட்சிக்காரங்களும் அங்க முதலமைச்சர் அங்க போயிருக்கிறாரு, எதிர்கட்சி தலைவர் அங்க போயிருக்கிறாரு, உள்துறை அமைச்சரும் பிரதமரும் வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்போ முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் அங்க போயிருக்கும் போது உங்க கட்சியில ஒரு துயரம் நடந்திருக்குது, அந்த கூட்டத்துக்கு நீங்க போகாது எப்படின்ற நியாயமான கேள்வி கேட்கிறார். இது தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி.
ஆனா தமிழ்நாட்டை
8 கோடி, நான் என்ன கேட்கிறேன், 8 கோடி மக்கள் இந்த கேள்வியை கேட்கிறாங்கல்ல, பதில் சொல்லுங்க, ஏன் ஓடுனீங்க என்று அதுக்கு பதில் சொல்லுங்க. கேட்டா காவல்துறை அனுமதி மறுத்துச்சு விஜய் அங்க, அப்ப காவல்துறை எல்லாத்துக்கும் தான் அனுமதி இருக்கும்.
இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் காவல்துறை.
நான் அதை தான் சொல்ல வரேன், அப்ப விஜய் போகாததுக்கு காரணம் அவர் அரசியல்வாதி கிடையாது. நீ உண்மையிலேயே நான் பல இடத்துல பதிவு பண்றது உண்டு, விஜய் ஒரு தலைமை பண்பு இல்லை நீதிபதி சொல்றாரு, நான் வன்மையா கண்டிக்கிறேன். இதை நான் உண்மையில நீதிபதியுடைய கருத்தை கண்டிக்கிறேன். விஜய்க்கு மனிதநேய பண்பே இல்லை. மனிதநேய பண்பு இல்லாத ஒருத்தன் தான் இப்படி களத்தோடு ஓடுவான். நீங்க தலைமை பண்புல இதுக்கு தேவையே கிடையாது. குறைந்தபட்சம் நீங்க நம்ம வண்டியில போறோங்க, ஒரு ஆடோ மாடோ உள்ள வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னா நம்ம விட்டுட்டு போறதுக்கு மனசு வராது. அப்போ ஒரு வாயிலா ஜீவன்களுக்கு அந்த அளவுக்கு நம்ம கரிசனம் காட்டுறோம், உயிர் நேயத்தோட இருக்கிறோம் அப்படின்னா 41 உயிருங்க, குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணிகள், அந்த மரண ஓலத்தை கேட்டுட்டு எப்படி உங்களால வர முடியுது? அப்ப நீதிபதி அதை பாயிண்ட் அவுட் பண்றாரு, அங்கிருந்து ஓடுனது தவறுன்னு சொல்றாரு. இது என்ன, இதுல என்ன பிரச்சனை? உண்மைதானே சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி நீங்க வருத்தம் தெரிவிக்கல, இதுக்கு மன்னிப்பு கேட்கல, இதுக்கு பொறுப்பேற்கல இப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ஆனா அவர் தமிழ்நாடு அரசையே வந்து குற்றம் சாட்டுறாரு.
அவரு நீதிபதி இந்த அது அது உங்க சேலஞ்ச் பண்ணிக்கோங்க, அது வேற, அது தனியா அடுத்து பேசுவோம். நீதிபதி 3 வார்த்தையை பயன்படுத்துறாரு, no remorse, no accountability, no sorry. இது மூணையும் பயன்படுத்துறாரு அந்த ஜட்ஜ்மெண்ட்ல. இது மூணுமே செய்யலையே விஜய். நீங்க உங்க கட்சியினுடைய கூட்டத்துல இப்படி ஒரு நடந்திருக்குது, நீங்க மத்ததெல்லாம் அடுத்து நீங்க திமுக எல்லாம் சொல்லுங்க, பொறுப்பேத்தீங்களா? இப்ப நாம் தமிழர் கட்சி கூட்டத்துல ஒரு அசம்பாவிதம் நடக்குது, யாருங்க பொறுப்பு இருக்கணும்?
கண்டிப்பா நாம்
எங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல ஒரு பிரச்சனை நடக்குது, யார் பொறுப்பு இருக்கணும்?
அவங்க தான் பொறுப்பே.
அப்புறம் உங்க கட்சி கூட்டத்துல ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, ஒரு சிக்கல், இவ்வளவு பெரிய ஒரு மாஸ் டிராஜடி நடந்திருக்குது, அக்கௌண்டபிலிட்டி இல்லையே, உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையே. அப்ப அந்த பொறுப்பேற்கக்கூடிய தன்மை இல்லை. ஏன்னா இவருக்கும் அரசியலுக்கும் தொடர்பு இல்லை. இவர் செட்டு போட்டு ஸ்கிரிப்ட் கொடுத்து டைலாக் பேசி பழக்கப்பட்டவர்ன்றதுனால நான் கேட்கிறேன், களத்தை விட்டு ஓடிட்டாரு. நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எங்க போனாங்க? எல்லாம் செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போயிட்டு ஓடி போயிட்டாங்க. கரூருடைய தவெக மாவட்ட அலுவலகம் பூட்டி கிடக்குது, இதுவரையும் பூட்டி கிடக்குது, திறக்கல. கரூருடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து, தவெக வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து அத்தனை பேர் வெளியாகிறானுங்க கைதுன்னு தெரிஞ்ச உடனே. அப்போ ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து வெளியாகுறீங்க அப்படின்னா உங்களுடைய அரசியல் புரிதலும் உங்க தமிழ்நாட்டை நீங்க கையில தாங்கன்னு கேக்குறீங்க. 8 கோடி மக்களை ஆள்வதற்கு எப்படிங்க உங்களுக்கு தர முடியும்? அப்ப இந்த அளவுக்கு நீங்க மாவட்ட அலுவலகத்தை பூட்டுறீங்க, வாட்ஸ்அப் குரூப் போட்டு வெளியே போறீங்க, களத்துல அங்க ஆளை காணோம். உங்க கட்சியில ஒரு துயரம் நடந்திருக்குது, உங்க கட்சிக்காரர் தவிர அத்தனை பேர் நினைக்கிறான். ரத்தம் கொடுத்ததுல இருந்து, மருத்துவ உதவி செஞ்சதுல இருந்து, இன்ன பிற உதவிகள் செஞ்சதுல இருந்து இறந்து போன உங்க கட்சிக்காரன் தானே, மக்கள் உங்க கட்சிக்காரங்க இவ்வளவு தானே. அதுல 1.5 வயசு குழந்தை இறந்து போயிருக்குது. நான் கேட்கிறேன், ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு மாலை போடுறதுக்கு முடியல அப்படின்னா எதுக்கு உங்களுக்கு கட்சி? மற்ற கட்சிக்காரர்கள் எல்லாம் துக்கத்தை அனுசரிக்கிறதுக்காக கொடிக்கம்பத்தை அறக்கம்பத்துல பறக்க விடுவாங்க. அப்படி ஏதாவது செஞ்சீங்களா? 2 நாள் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. சரி, கரூர்ல இல்ல, திருச்சியில இருந்து சென்னைக்கு வர்றாருல விமான நிலையத்துல பத்திரிகையாளர் சந்திச்சு ஒரு வருத்தம் சொல்ல வேண்டியதுதானே, ஏன் தெரிவிக்கல? இப்படி நடந்திருக்கு, குறைந்தபட்சம் இதுக்கு காரணம் செந்தில் பாலாஜி இதையா சொல்லலாம்ல. ஏன் பத்திரிகையாளரை சந்திக்க இருக்கிறீங்க? ஏன்னா அவங்க கேள்வி கேட்பாங்க. திருச்சியில கதறாரு ஒரு பத்திரிகையாளர், சார் 30 பேர் இறந்து போயிருக்காங்க சார், உங்க பதில் என்னன்னு கேட்கும், ஓடிட்டாரு. அப்ப பத்திரிகையாளர் உங்களால சந்திக்க முடியல, ஒரு வருத்தம் தெரிவிக்க முடியல. சரி, அதுக்கப்புறம் 2 நாள் எங்க போயிருந்தாரு? 27ஆம் தேதி இன்சிடென்ட், 2 நாள் கழிச்சு 3வது நாள் என்ன செய்யறாருன்னா துக்கம் அனுசரிக்கிறாரு. துக்கம்னா என்ன? வீடியோ போட்டு அதுல ஒரு பஞ்சு டைலாக். 41 பேர் இறந்து போயிருக்கிறான், அதுக்கப்புறம் 2 உயிர் போயிருக்குது. அதுல ஒருத்தன் பஞ்சு டைலாக் பேசணும் அப்படின்னா இவன் குறைந்தபட்ச மனிதநேய பண்பு இருக்கா?
இன்னுமே சினிமா முகத்துல இருந்து விஜய் அவர்கள் வெளியில வரல அப்படின்றது நல்லாவே.
வரலன்றதானே காட்டுது. வரவே இல்லை. சினிமா மோகத்துல அப்படியே மூழ்கி இருக்கிறார்.
ஆனா மக்களும் அந்த அளவுக்கு இருக்கிறாங்களே சார்.
அது அடுத்த துயரம். இது இந்த சம்பவத்திற்கு 3 பேர் மிக முக்கிய காரணம். முதலாவது காரணம் தவெக தலைவர் விஜய், அவருடைய கட்சிக்காரர்கள் ஒண்ணு. ரெண்டாவது, இவனுங்க இந்த மாதிரியான அட்டகாசம் பண்றானுங்கன்னு நல்லா தெரியுது. திருச்சியில பார்த்தோம், அதே மாதிரி நாகப்பட்டினத்துல பார்த்தோம், அரியலூர்ல பார்த்தோம், 2 மாநாடுகள்ல பார்த்தோம், இங்க சிவானந்தா சாலையில் நடந்த அஜித்குமார் இருந்த இவன் ஆர்ப்பாட்டத்தை சென்ட்ரல் மீடியா அத்தனையும் உடைச்சு போட்டிருந்தானுங்க. அப்ப பொது சொத்துக்களை சேதப்படுத்துறானுங்கன்னு இவங்க அதுவுமே ஹைகோர்ட் சொல்லுது, இவங்க வந்து பொது சொத்துக்கு சேதப்படுத்துறாங்க, தனிநபர் சொத்துக்கு சேதப்படுத்துறாங்க, அதனால கூட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி செக்யூரிட்டி டெபாசிட் எல்லாருக்கிட்டையும் வசூலிக்கணும்னு அது சொல்லியிருக்குது. கைட்லைன்ஸ் அமைக்கணும்னு சொல்லிட்டு இன்டரிம் ஆர்டர் கொடுத்திருக்குது தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு. யார் தொடர்ந்த வழக்குல? இதே இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar தொடர்ந்த வழக்குல ஹைகோர்ட் சொல்லி இருக்குது. அப்ப இவ்வளவு ட்ராக் ரெக்கார்டு இருக்குது உங்களுக்கு. இப்படிப்பட்ட ஒரு நபர்களை இவன் டிரான்ஸ்பார்மர்ல ஏறுறான், மரத்து மேல ஏறுறான், போஸ்ட் கம்பத்துல ஏறுறான், கட்டிடத்துக்கு மேல ஏறுறான்.
அப்போ எல்லா கூத்தும் நடக்குது. அப்ப இவ்வளவும் நடந்ததுக்கு பிறகாகவும் எப்படி பொது இடத்துல உங்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்க? அப்ப பொது இடத்துல அனுமதி கொடுத்த தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு ரெண்டாவது குற்றவாளி. மூன்றாவது, தமிழ்நாடு அரசும் உத்தரவுகளை பிறப்பிக்குது. தவெக சார்பிலையும் ஒரு லெட்டர் பேட்ல கொடுக்குறாங்க, கர்ப்பிணிகளை கூட்டு வராங்க, பெண்களை கூட்டு வராதீங்க, வயதானவர்கள் வராதீங்க, வயதான பெண்கள் வராதீங்க, சிறுவர் எல்லாம் சொல்றாங்கல்ல, சிறுவர்கள் கூட இவ்வளவு சொல்றாங்கல்ல, அதை மீறி இந்த மக்கள் போறாங்க அப்படின்னா அதெல்லாம் எனக்கு ஒரு பதிவை பார்த்து போட்டு குழந்தை போனா இன்னொன்னு பெத்துக்கலாம், தளபதி ஒண்ணுதானே, இப்படி இப்படி ஒருத்தன் பேசுறானே நல்ல மனநிலையில இருக்கிறாங்களா? They are psychopath, mentally totally observe.
இவங்களை கூட கண்டிக்காத இடத்துல தானே விஜய் அவர்கள் இருக்காங்க சார்.
அதுதான் சொல்றேன். அப்ப மக்கள் எக்கேடு கிட்ட போன இப்ப இதே விஜய் கால் ஷீட்டு கொடுத்து ஒரு ப்ரொடியூசருடைய சம்பளம் வாங்கி நடிக்க போறாரு அப்படின்னா அது அவரே பேசியிருக்கிறாரு. 5 மணிக்கு ஷூட்டிங், நான் 4:30க்குலாம் அங்க போயிடுவேன். அவங்க 5 மணி 6 மணிக்கு ஷூட்டிங் ஆரம்பிச்சாலும் பரவாயில்ல, நான் பங்க்சுவாலிட்டி கரெக்டா இருப்பேன் அப்படின்னு. அப்ப காசு வாங்கிட்டு நடிக்கக்கூடிய படத்துக்கு அவ்வளவு பங்க்சுவாலிட்டியா இருக்கிறீங்க. இங்க ஏன் ரோட்ல நிக்கிறது மக்கள் தானே, ரோட்ல நிக்கிறது நம்மளோட ரசிகர்கள் தானே, அவன் எக்கேடு கட்டும் போகட்டும் இப்படின்னா இது ஒரு நல்ல அணுகுமுறையா? 8:45க்கு உங்களுக்கு கூட்டங்க. எங்க நாமக்கல்ல விஜய் வீட்டுல இருந்து கிளம்புறது 8:45க்கு. மத்த நபர்கள் மாதிரி இவரு பொது விமானத்துல போறது இல்ல, பிரைவேட் ஜெட்ல போறாரு. இவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருக்குது. பிரைவேட் ஜெட்ல இது வரைக்கும் போய் தேர்தல் கூட்டங்கள் நடத்துற யாராவது பார்த்திருக்கீங்களா? விஜய் தான் தமிழ்நாட்டுல முதல் ஆளு. முதலமைச்சர் கூட கேரவன்ல போவாரு, மத்த பிளைட்ல போவாரு. ஆனா பிரைவேட் ஜெட்ல போற வாய்ப்பு விஜய்க்கு இருக்குது. அப்ப சினிமா ஷூட்டிங்ல நீங்க பங்க்சுவாலிட்டி கடைபிடிக்கக்கூடிய நீங்க எப்படி இந்த கூட்டத்தை வந்து 8:45 வீட்டுல இருந்து கிளம்புறீங்க? போய் நாமக்கல்ல தாமதம், நாமக்கல்ல இருந்து திரும்ப கரூருக்கு வர்றதுக்கு தாமதம். நீங்க 12 மணிக்கு எங்க கூட்டத்தை போட்டு போட்டு அவன் அதுக்கு காலையில இருந்து நிக்கிறான். சூரியன் வெளியே வர்றதுக்கு முன்னாடி இவன் அங்க போயிட்டான், விடியறதுக்கு முன்னாடியே போய் நிக்கிறான். அவனுக்கு தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல, டிஹைட்ரேட் ஆகி உடம்பு சோர்ந்து அப்படி போய் நிக்கிறான். அடர்த்தி அவ்வளவு கூட்டம். இன்னைக்கு சம்பள நாள், விஜய் 12 மணி. சரி, ஒரு அரசியல் கட்சி தலைவர் வரதுக்கு நேரமாகும். எவ்வளவு நேரமாகும்? 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம். 12 மணிக்கு குறைந்தபட்சம் இல்லைன்னா கூட 4 மணிக்குள்ள குறைந்தபட்சம் வந்திருக்கலாம்ல
சார். ஆனா அவங்க 3 to 8 தான் கேட்டதா வந்து சொல்லியிருந்தாங்க.
3 to 10 வரைக்கும் நேரம் கேட்டு இருக்கிறாங்க. அப்ப அதுக்குள்ள பேசிக்கலாம், அதுல நம்ம எதுவும் தவறு சொல்லல. நம்ம கேட்கிற கேள்வி என்னன்னா, கரூருக்கு விஜய் எத்தனை மணிக்கு வருவாருன்னு உங்களுடைய ஐடிவில சொல்லிருக்கிறீங்க. இந்த கேள்வி வருது இல்ல? நீங்க 12 மணிக்கு அறிவிச்சிருக்கிறீங்க. 8:45க்கு நாமக்கல், 12 மணிக்கு கரூர். அவன் எதை பார்ப்பான்? நீங்க காவல்துறை கொடுத்த அனுமதி கடிதத்தை பார்ப்பானா, இல்ல உங்க தலைமையில இருந்து ஒரு அறிவிப்பை பார்ப்பானா? இதை வைத்து நம்ம அங்க உள்ள பொறுப்பாளர் என்ன சொல்லியிருப்பான்? தளபதி 12 மணிக்கு வர்றாரு, தளபதி 12, இதுதான் ஒட்டியிருப்பான், இதுதான் சொல்லியிருப்பான். அப்ப என்னாச்சு அப்படின்னா, அவன் காலையிலே வந்து நின்னதுனால ஹியூமன் சைக்காலஜி அப்படின்னா நேரடியாக 6 மணி நேரம் 8 மணி நேரம் நிக்க மாட்டான். இதோ வந்து கொண்டிருக்கிறார், இதோ வந்து கொண்டிருக்கிறார், அரை மணி நேரம் 1 மணி நேரம்னா இப்படியே போயிடும் நேரம். அப்ப அப்படி நேரம் போய் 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 கடைசியில 7 மணிக்கு ஒரு உள்ள வரவும் அதுல பெரிய நெருக்கடி ஏற்பட்டு துயரம்.
கண்டிப்பா சார், இந்த விஷயத்தெல்லாம் தொகுத்து பார்க்கும்போது இன்னுமே வந்து விஜய் அவர்கள் வந்து சினிமா முகத்துல இருக்கிறது வந்து நல்லாவே தெரியுது. இன்னொன்னு, இந்த ரசிகர்கள் தொண்டர்களா மாறி வாக்கை வந்து பதிவு செய்வாங்க அப்படின்னு முட்டாள்தனமான நம்பிக்கையிலே விஜய் அவர்கள் வந்து இந்த அரசியல் பயணத்தை தொடர்றாரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்ல, ஒரே ஒரு விஷயம் தான், 2026-ல விஜய் அரசியல் ரீதியா வாங்க போற அடி அப்படின்றது இனி ஒரு நபர் நூற்றாண்டுகளுக்கு சினிமால இருந்து இந்த சினிமா பின்புலத்தை வைத்துக்கொண்டு, சினிமா அந்த ரசிக மோகத்தை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை பிடிச்சிடலாம், அதிகாரத்தை மாத்திரலாம், முதலமைச்சர் ஆகிறான். அந்த முதலமைச்சர் நாற்காலி மேல சினிமாக்காரனுக்கு ஒரு கனவு இருக்குதுல்ல, இவன் எல்லாருக்கும் சரியான தக்க படமா இருக்கும். விஜய் வாங்க போற அடியோட 100 வருஷத்துக்கு எவனும் சினிமால இருந்து அரசியலுக்கு வரமாட்டான், அந்த அளவுக்கு தக்க படமா இருக்கும். எதுக்கு விஜய் ஓட்டு போடணும்? நான் கேட்கிறேன், முதல்ல வந்து நிக்கிறான்ல அவன்ல பாதி பேருக்கு ஓட்டுரிமை கிடையாது. ஓட்டு போடுறதுக்கு 18 வயசு ஆகணும். அங்க எல்லாம் நண்டு சுண்டுகள்லாம் வந்துட்டு 14 வயசு 13 வயசுல நின்று போட்டு இவனுங்களுக்கு எங்க இந்த ஓட்டுரிமை இருக்குது? இப்ப நான் இன்னும் கேட்கிறேன், விஜய் அப்படி தனிச்சு நின்று ஆட்சியை பிடிச்சிடாரு அப்படின்னா நீங்க ஏன் கூட்டணி கடி போட்டுட்டு இருந்தீங்க? எப்படா பிஜேபி விட்டு அதிமுக கலராது, எப்படா காங்கிரஸ் திமுக விட்டு கலராது, திமுக விட்டு காங்கிரஸ் கலந்துட்டா காங்கிரஸ் கூடயும், அதிமுக விட்டு பிஜேபி கலந்துட்டா அதிமுக கூடயும் போறதுக்கு நீங்க தயாரா இருந்தீங்கல்ல? உங்களுடைய அரசியல் விமர்சனத்துல அதிமுகவையும் காங்கிரஸையும் தொடாதது ஏன்? குடும்ப ஆட்சியை வீழ்த்துவோம், மன்னராட்சியை ஒழிப்போம்னு சொல்றீங்க. மன்னராட்சிக்கு அடித்தளம் போட்டது திமுகவை விட முதல்ல காங்கிரஸ், காங்கிரஸை பார்த்து தான் அடுத்து திமுக. நேரு, நேரு மக இந்திரா காந்தி, இந்திரா காந்தி மக ராஜீவ் காந்தி, ராஜீவ் காந்தி மக ராகுல் காந்தி, பெரோஸ் காந்தி, பட்டியலிட்டுக்கிட்டே போலாம். அப்போ ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு அரசாங்கத்தை குடும்ப ஆட்சியாக மாத்துனது காங்கிரஸ், அதன் வழிவந்தது திமுக. நீங்க திமுக எதிர்க்கிறீங்க, நான் வேணான்னு சொல்லல, காங்கிரஸ் எதிர்க்க இருக்கிறீங்க. நீங்க அஜித்குமார் படுகொலைக்கு எதிராக பேசுறீங்க, சாத்தான்குளத்துல ஜெயராஜ் பென்னிக்ஸ் படுகொலைக்கு எப்படி பேசாம இருக்கிறீங்க? திமுக அவலத்தை அப்படியே தோல்விச்சு காட்டுறீங்க. அது முன்னையான விமர்சனம் தான், டீப்பா எதுவும் இல்ல. அந்த குறைந்தபட்சம் அந்த முன்னையான விமர்சனம் கூட அதிமுக மேல இல்லையே. அதிமுக ஊழல் கட்சி இல்லையா?
கண்டிப்பா.
ஊழலுக்காக சிறை சென்றவர்கள் இல்லையா ஜெயலலிதா? சிறை சென்றவர்கள் இல்லையா சசிகலா? A1 convict இல்லையா ஜெயலலிதா? அப்ப அதை பேசாம இருக்கிறீங்க. எம்ஜிஆர் ஆட்சி நல்லாட்சின்னு சொல்றீங்க. எம்ஜிஆர் ஆட்சியில தான் துப்பாக்கி சூடு நடந்துச்சு, எம்ஜிஆர் ஆட்சியில தான் டாஸ்மாக் நிறுவனம் கொண்டு வரப்பட்டுச்சு, எம்ஜிஆர் ஆட்சியில தான் கல்வி வந்து அதிக அளவுக்கு தனியார் மயமாக்கப்பட்டுச்சு, எம்ஜிஆர் ஆட்சியில தான் முல்லை பெரியாரினுடைய நிர்வாக உரிமை கேரளாவுக்கு தாரை வார்க்கப்பட்டுச்சு. இப்படி சொல்லிக்கிட்டே போலாமே. அப்ப எம்ஜிஆர் ஆட்சியே கேடு கட்ட மானங்கட்ட விளங்காத ஆட்சி தான். இவங்க எம்ஜிஆர் ஆட்சியை நல்லாட்சின்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் அண்ணாதுரையை கொண்டு வர்றாங்க. 67 என்ன நடந்துச்சு? காமராஜர் தோற்கடிக்கப்பட்டார்.
காமராஜர் கொள்கை தலைவர். அந்த காமராஜர் தோற்கடிக்கப்பட்ட 67 தேர்தலை இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, நாங்க அதே மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம், 77 வந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம், இப்படி எல்லாம் சொல்றாங்க. ஆக்சுவலா 67 தேர்தல்ல நீங்க மதவாதத்தை எதிர்ப்போம் சொல்றீங்கல்ல, அந்த மதவாதத்தோட கூட்டணி வைத்தவர் அண்ணா ராஜாஜி. ராஜாஜி குலக்கல்வியை கொண்டு வந்தார், ராஜாஜி வந்து இந்திய திணித்தார், இப்படி எல்லாம் சொல்றாங்கல்ல. அந்த இந்திய திணித்த ராஜாஜியோடு, இந்திய திணித்த குலக்கல்வியை கொண்டு வந்த அந்த ராஜாஜியோடு அரசியல் லாப நட்ட கணக்கிற்காக, தேர்தல் லாபத்திற்காக அதே அண்ணாதுரை கூட்டணி வைத்தார். அந்த கூட்டணியுடைய பலனாகத்தான் அந்த வெற்றி. அதே மாதிரி 62ல இன்னைக்கு பிஜேபியினுடைய தாய்க்கழகமா இருக்கக்கூடிய ஜனசங்கத்தோடு கூட்டணி வைத்தவர் அண்ணாதுரை. அப்ப ஜனசங்கத்தோடையும் கூட்டணி வச்சிருக்கிறாரு, ராஜாஜியோடையும் கூட்டணி வச்சிருக்கிறாரு. அப்படி வென்ற ஒரு தேர்தலை இவங்க நாங்க மதவாதத்தை எதிர்க்கிறோம், கொள்கை எதிரி பிஜேபின்னு சொல்லக்கூடிய தவெக முன்னுதாரணமா காட்டுது. இது எப்படி ஏத்துக்கிறது? அப்ப இவ்வளவு முரண்கள் பேசிக்கிட்டே போலாம். இந்த கட்சிக்கு அடிப்படையில எந்த புரிதலும் இல்லை, எந்த தத்துவார்த்த சிந்தனையும் இல்லை, ஒண்ணும் கிடையாது. வெறுமனே திரை மோகம், ஊடகங்களுடைய அதீதமான அந்த பார்வை. நீங்க இன்னொரு நாளா இதுல அக்யூஸ் சொன்னா ஊடகத்தை சொல்லணும். விஜய் வீட்டு பனையூர் வீட்டுல இருந்து கிளம்ப போகிறார், கார்ல ஏறி விட்டார், விமான நிலையத்துக்கு வந்து விட்டார், விமானத்திலிருந்து பறந்து விட்டார். இது என்ன? யாருக்காவது இந்த மாதிரியான ஒரு சென்சேஷன் கொடுத்திருக்காங்களா மீடியா? அப்ப ஊடகங்களுடைய பரப்புரை மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அன்னைக்கு சம்பள நாள்னு சொல்றாங்க, சனிக்கிழமை அன்னைக்கு தோரணம் அந்த நாள். அப்ப மீடியாஸ்ல விஜய் வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறாருன்னா அவன் முதலாளி சம்பளம் வாங்கிட்டு ஓடுறதுக்கு தயாரா இருக்கான். 6 மணிக்கு சம்பளம் போட்டாங்க, 7 மணிக்கு விஜய் வர்றாரு, கூட்டம் கூடிச்சு, முடிஞ்சு போச்சு கதை. அப்ப 41 பேர் போயிடுச்சு. அப்ப அந்த அதுக்கு 3 நாள் கழிச்சு கூட ஒரு வீடியோ, அந்த வீடியோல நான் இதுக்கு வருந்துறேன்னு ஒரு வார்த்தை. இப்ப அதுல பஞ்சு டைலாக் பேசுறது, நான் என்ன கேட்கிறேன், அதுல பஞ்சு டைலாக் பேசுறாரு, என்ன என்ன வேணா பண்ணிக்கோங்க, என் கட்சிக்காரங்களை விட்டுருங்க, கட்சிக்காரங்களை விட்டுருங்கன்னா எஃப்ஐஆர்ல பதிவு போட்டிருக்காங்க, 3 பேர் போட்டிருக்காங்கப்பா, நம்ம அதையே கேட்கிறோம்.
ஆனா அந்த வீடியோல வந்து இன்னொரு
இதுல விஜய் பேரை சேர்க்காதது ஏன், ஆதவ் அர்ஜுனா பேரை சேர்க்காதது ஏன் அப்படின்னு கரூர் டவுன் போலீஸ் அந்த எஃப்ஐஆர் போட்டிருக்கு. 855க்கு 2025 கிரைம் நம்பர். இதுல A1 accused அந்த மாவட்ட செயலர், கரூர் மாவட்ட செயலர் மதியழகன், A2 Bussy Anand, A3 CTR Nirmalkumar, இது 3 பேரும் போட்டிருக்கீங்கல்ல. இப்ப நான் கேட்கிறேன், நாம் தமிழர் கட்சி சார்பா ஒரு கூட்டம் நடக்குதுங்க, 10 மணி வரைக்கும் அனுமதி தருவாங்க. 10/1 10/2, 2 நிமிஷம் கூட பேசிட்டோம்னு வைங்களேன், கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், கட்சி மேடையில பேசினவங்க, கட்சியை தலைமையேற்று நடத்தி அண்ணன் சீமான் எல்லாம் அக்யூஸ்டு எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. போட்ட உடனே A1 யாரை போடுவாங்க? அதை பத்தி மாவட்ட செயலாளர் போடுவாங்களா? இல்ல, அண்ணன் சீமான் அவர்கள் தான் A1. இப்படிதான் வழக்கம், தமிழ்நாடு அரசு போடக்கூடிய வழக்கம். அப்ப A1 அக்யூஸ்டாக இங்க சேர்க்கப்பட்டிருக்க வேண்டியது விஜய்.
இப்ப ஏன் சேர்க்கப்படல அப்படின்ற கேள்வி.
நான் அதை தான் சொல்றேன். இப்போ A1 நீங்க கூட சேர்க்க வேணாம், அதுக்கப்புறமா கூட சேர்த்திருக்கலாம். ஏன் சேர்க்கல அப்படின்னா திமுக தேர்தல் லாப நட்ட கணக்கு அங்கதான் இருக்குது. இவரை நாம வந்து எஃப்ஐஆர்ல சேர்க்கணும் அப்படின்னா அவரையும் கைது செய்ய வேண்டியது வரும். இப்ப நீங்க இது ரெண்டா பிரிச்சு பார்க்கணும். புஸ்ஸி ஆனந்த், சிடிஆர் நிர்மல்குமார எஃப்ஐஆர் பதிவு பண்ணிருக்காங்க, கைது பண்ணல, தனிப்படை அமைச்சிருக்காங்க, தேடிட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
கைது பண்ண
அது முன்ஜாமீன் வந்து ரத்து ஆயிடுச்சு. இப்ப அதை அடுத்து பேசுவோம். இப்ப விஜயை பொறுத்த வரைக்கும், ஆதவ அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் இவங்க எஃப்ஐஆர்லயே சேர்க்கப்படல. ஒரு கட்சியினுடைய தலைவர் எப்படி எஃப்ஐஆர்ல தப்ப முடியும்? ஏன்னா திமுகவினுடைய அரசியல் கணக்கு அங்க இருக்குது. திமுக 41 பிணங்கள் மீது அப்பட்டமான தேர்தல் அரசியலை, பிண அரசியலை செய்யுது. இப்ப விஜய் எஃப்ஐஆர்ல சேர்த்து, ஆதவ அர்ஜுனா எஃப்ஐஆர்ல சேர்த்து, இந்த நெருக்கடி காரணமாக, வழக்கு நெருக்கடி காரணமாக, அரசியல் நெருக்கடி காரணமாக ஒருவேளை அவங்க பிஜேபியோடைய அதிமுகவுடைய ஒரு தவெக ஒரு டீல் பண்றாங்க, அது வந்து 26 வந்து ஒரு கூட்டணியாக அமையுது அப்படின்னா இந்த கூட்டணி திமுகவுக்கு பெரிய ஒரு அடியாக மாறிடும், ஒரு சவாலாக மாறிடும் திமுக பயப்படுது. அப்ப என்ன பண்ணணும்? இந்த பக்கம் நம்ம ஏதாவது நடவடிக்கை எடுத்த மாதிரியும் இருக்கணும், அந்த பக்கம் விஜய் வந்து அந்த பக்கம் தள்ளி விடு, ஈயம் பூசுற மாதிரி இருக்கும், பூசாம இருக்கும், அதே கணக்கு, அதே கணக்கு. அப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க அப்பட்டமாக விஜயை தப்ப விடுறீங்க திமுக. அப்ப 41 உயிர் அநியாயமா போச்சு இல்ல, அவங்களுக்கு செய்யக்கூடிய துரோகம் இல்லையா திமுக செய்யறது? இன்னொரு பக்கம் இங்க தனிப்படை அமைக்கிறாங்க. நீங்க 11 நாள் ஆச்சுங்க, இது வரைக்கும் இவங்களை கைது பண்ணாம இருக்க முடியுமா? ஏன்னா அப்பட்டமா தப்பு விடுறாங்க. ஊடகங்கள் செய்தி போடுது, அவரு சேலத்துல இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஏதோ அந்த சிங்கம் படத்துல வர மாதிரி தோணி அமைச்சு கடலுக்குள்ள கடக்குறேன்னு சொல்றாங்க. இதெல்லாம் சொல்றாங்க. இது தனிப்படைக்கு தெரியாதா? தனிப்படை அமைச்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆக போகுது, ஏன் கைது பண்ண முடியல? ஏன்னா புஸ்ஸி ஆனந்துக்கு முன்ஜாமீன் கிடைக்கிற வரைக்கும் கைது பண்ண மாட்டாங்க. கைது பண்ணாங்கன்னா அது மறுபடியும் நெருக்கடியா மாறும். அப்ப விஜய் மீது எஃப்ஐஆர் போட்டாலும் நெருக்கடியாகும், புஸ்ஸி ஆனந்தை கைது பண்ணாலும் நெருக்கடியாகும். இதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட மாவட்ட செயலாளரை மட்டும் கைது பண்ணி போட்டு இவங்க ரெண்டு பேரும் தப்பிக்க விடுறாங்க.
கைது.
நான் இன்னும் கேட்கிறேன், அந்த முன்ஜாமீன் மனுவும் விசாரணைக்கு வருது. யாரு? புஸ்ஸி ஆனந்தும் சிடிஆர் நிர்மல்குமாரும் போட்ட முன்ஜாமீன். ஒரு கட்சி எவ்வளவு கேவலம் கெட்டு போய் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது எந்த கட்சியினுடைய தலைமையாக இருந்தாலும் ஒரு நெருக்கடி வருது அப்படின்னா எல்லாரும் அந்த நெருக்கடியை சந்திப்பாங்க, எல்லாரும் அதுல இருந்து மீண்டு வருவாங்க. இதுதான் உலக யதார்த்தம். ஆனா இந்த மானங்கெட்ட இந்த தாவேக்கால மட்டும்தான் தலைமை தப்பிச்சுக்க விரும்புது, மாவட்ட செயலாளர் தலையை அடகு வைக்குது. அதுல என்ன சொல்லிருந்தா தெரியுமா? அந்த வாதத்துல நான் கூட ட்விட்டர்ல எடுத்து போட்டிருந்தேன். புஸ்ஸி ஆனந்த் தரப்புல வைக்கப்பட்ட வாதம், TVK Karur district secretary alone made representation, the police granted the permission for the same சொல்லப்பட்ட வார்த்தை. அதாவது தவெகவுடைய கரூர் மாவட்ட செயலாளர் தான் இதுக்கு வந்து அனுமதி கேட்டிருந்தாரு.
பொறுப்பு.
காவல்துறையும் அவர் கொடுத்த அந்த தனிப்பட்ட முறையில் அவர் கொடுத்ததுக்கு தான் அனுமதி கொடுத்துச்சு, அதனால எங்களுக்கு இதுல தொடர்பு இல்லை. இப்படி ஏதாவது சொல்ல முடியுமா ஒரு கட்சி? எனிஹாவ் அது டிஸ்மிஸ் ஆயிடுச்சுன்னு வைங்க.
தன்னை தற்காத்து கொள்றதுக்காண்டி என்னன்னாலும் பண்றாங்க மக்கள்.
அப்ப என்னடான்னா நீங்க என்ன சொல்லிருக்கணும், இந்த காக்கா கதை குருவி கதைலாம் சொன்னீங்கல்ல, செந்தில் பாலாஜி ஆட்கள் 1000 பேர் உள்ள வந்தாங்க, கையில கத்தி வச்சு குத்துனாங்க, கழுத்தை பிடிச்சி இருக்குனாங்க, காலில் கீழே போட்டு மிதிச்சாங்க, பிடிச்சி சாக்கடைக்குள்ள தள்ளி விட்டாங்க. இந்த கதையெல்லாம் சோசியல் மீடியாஸ்ல வந்து உட்காந்து உருட்டுறீங்களா மானங்கட்டவங்களா? கோர்ட்ல போய் சொல்ல வேண்டியதானே இந்த கதையை? நீ உண்மையிலே சரியான ஆளா இருந்துச்சுன்னா என்ன சொல்லிருக்கணும்? இத்தனையும் நடந்தது இவங்களாலதான், 41 உயிர் போறதுக்கு காரணம் செந்தில் பாலாஜி, திமுக, அதுக்கான ஆதாரங்கள் என்னென்ன இருக்குது, இதுல எங்களுக்கு தொடர்பு இல்ல, அதனால எங்களுக்கு ஜாமீன் தாங்க. நீதிமன்றம் தந்திருக்குமே அந்த ஆதாரத்தை பார்த்திருந்தேன்னா. நீங்க சோசியல் மீடியால ஒரு நரேட்டிவ் செட் பண்றீங்க, I stand with விஜய்னு. என்ன மயிருக்கு விஜய் கூட நிக்கணும்? எதுக்கு விஜய் கூட நிக்கணும்? கேட்டா போடுறாங்க, நீ நிக்க வேண்டிய ஸ்டாண்ட் வித் விக்டிம்ஸ். 41 பேர் நிக்கிறேன்னு போட்டிருந்தா நீ உண்மையிலே யோக்கியன். விஜய்க்கு என்னங்க குறை? சிஆர்பிஎஃப் பாதுகாப்போட, ஒய் பிரிவு பாதுகாப்போட வீட்டுல உட்காந்துருக்காரு ஜாலியா, பட்டணம்பக்கம் வீட்லயும் பனையூர் வீட்லயும். விஜய்க்கு என்ன பிரச்சனை? அப்ப மாவட்ட செயலாளர் அடகு வச்சு போட்டு நான் கேட்கிறேன், குறைந்தபட்சம் தாவேக்கால இருக்கிறவங்க இதை யோசிக்க வேண்டாமா? ஒரு பிரச்சனைன்னு வர்றப்ப இந்த புசியான கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் இணை பொதுச் செயலாளரும் அவனுங்களுக்கு முன்ஜாமீன் கிடைக்கிறதுக்காக, அவனுக்கு இந்த வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்காக மாவட்ட செயலாளரை அடகு கொடுக்குறாங்கடா, அவங்க தலை அடமானம் வைக்கிறாங்கடா. இது புரிய வேண்டாமா? ஆக்சுவலா அவங்களுக்கு மேல போட்டிருக்கக்கூடிய offence serious offence, culpable homicide, not amount to murder. சட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொலை குற்றத்திற்கு அடுத்தது இருக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு குற்றம், மரணம் விளைவிக்கக்கூடிய குற்றம். இப்ப இதுல ஒருத்தர் தூக்கி உள்ள போடுறாங்க, கன்விக்ஷன்னா 10 வருஷம் 12 வருஷம் தப்பவே முடியாது. அப்ப ஒருத்தருடைய எதிர்காலமே முடிஞ்சு போச்சு. ஒரு குறைந்தபட்ச லீகல் அசிஸ்டன்ட் அந்த மாவட்ட செயலாளர் இருந்திருக்குதா? அவங்க மனைவி நீதிமன்றத்தை தன்னந்தனியா அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப என்ன கட்சி உனக்கு? அப்ப அரசியல் ரீதியாகவும் உனக்கு இல்ல, சட்ட ரீதியாகவும் உனக்கு இல்ல, மக்களுக்கு குறைந்தபட்ச மனிதாபிமானமும் இல்ல அப்படின்னா உனக்கு எதுக்கு அரசியல்னு கேட்கிறேன்.
அது மட்டும் இல்ல, இப்ப அவர் வெளியிட்ட காணொலியில பாத்தீங்க அப்படின்னா எதிர்கட்சிகளுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. வருத்தம் தெரிவிக்கல, ஆனா எதிர்கட்சிகளுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. எதிர்கட்சிகள் வந்து உறுதுணையா இருந்தது நமக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து மக்கள் மத்தியில ரொம்ப பேசக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு.
இல்ல, அடிப்படையில பிஜேபி அதிமுக இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு திமுக ஒரு லாப நட்ட கணக்கு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு லாப நட்ட கணக்கு இருக்குது. திமுக என்ன நினைக்குது? தவெக அந்த பக்கம் போயிடக்கூடாதுன்னு நினைக்குது. அதிமுக பாஜக என்ன நினைக்குது? எப்படியாவது விஜய் நம்ம பக்கம் இழுத்தரணும்னு நினைக்குது. அதுக்காக தான் பிஜேபி போட்ட அந்த 8 நபர் கொண்ட குழுவா இருக்கட்டும், அதிமுக சார்பில் ஐடி விங்கு மத்த மத்த நபர்கள்லாம் கொடுக்கக்கூடிய சம்பவங்களா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து லாப நட்ட கணக்கோட செய்யப்படுகிற ஒன்று. இதுதான் புரிஞ்சுக்கிறோம் அடிப்படையில. அப்ப நாம் தமிழர் நாம என்ன சொல்றோம்? அதிமுக செய்யக்கூடியது இல்ல அரசியல், பாஜக செய்யக்கூடியதும் அரசியல். இல்ல எந்த துயரத்திற்கு பாஜக இது மாதிரி குழு அமைச்சிருக்குது? எதுக்கும் அமைக்க இல்லையே.
கண்டிப்பா.
அதே மாதிரி திமுக செய்யக்கூடியது இல்ல அரசியல், திமுக செய்யக்கூடிய அரசியல் முன்னாடி பேசுறது. இப்ப பிஜேபி அதிமுக என்னன்னா, இப்போ போன தேர்தலில் 2021 சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணிக்கும் அந்த கூட்டணிக்குமான அந்த மார்ஜின் அப்படின்றது வந்து ஒரு 6ல இருந்து 7%.
இப்ப விஜய் ஒரு பக்கம் இந்த பக்கம் உள்ள இழுத்துட்டோம்னா எப்படியாவது அதை வந்து எட்டு நிரப்பிடலாம். திமுக ஆட்சி மேல கடுமையான அதிருப்தி இந்த 5 வருஷத்துல இருக்குது. அதனால விஜய் நம்ம கூட்டணிக்குள்ள இழுத்துட்டோம்னா வேற வந்து இன்னைக்கு விஜய் வந்து லாக் ஆகி நிக்கிறாரு. இதுக்கு முன்பா கொள்கை எதிரி அது இதுன்னு ஏதோ சும்மா வாய்ஸ் விட்டுட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு என்னன்னா இதுல இருந்து தப்ப முடியாத நிலைமை. இனி அடுத்து அவங்க கூட்டத்துக்கு அனுமதி கொடுப்பாங்களான்னு தெரியாது. பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர் ஆளை காணோம், எங்க தலைமுறைவா இருக்கிறாங்க. அதனால இனி ஒரு 2-3 மாசத்துக்கு இந்த கூட்டங்கள் அப்படின்றது மொத்தமா முடங்கிரும். ஏன்னா இப்போ டிசம்பர் வரைக்கும் விஜயனுடைய அந்த பரப்புரை திட்டம் இருந்துச்சு. இந்த பரப்புரை திட்டத்துல இந்த 2 மாசம் இப்படியே இந்த தலைமறை வாழ்க்கை இப்படி இப்படி ஓடிச்சு அப்படின்னா தேர்தல் ரொம்ப நெருக்கடி ஆயிடும். இனி அடுத்து மறுபடியும் ஒரு திட்டத்தை போட்டு அதுக்கு அனுமதி வாங்கி இந்த வழக்குல இருந்து மீண்டு இது பெரிய ப்ராசஸ். இது எதிர்கொள்வதற்கு அரசியல் ரீதியான அனுபவங்கள் வேணும், கல அனுபவங்கள் வேணும், சட்ட ரீதியான நோக்கங்கள் வேணும், வழக்கறிஞர் அணி வேணும். இப்படி பல பரிணாமங்கள் இதுல இருக்குது. அப்ப தன்னந்தனியாக தவெக இதை எதிர்கொள்ளுமானா அதற்கு 100% வாய்ப்பு இல்லை. அப்ப ஏற்கனவே இதுல எல்லாம் எக்ஸ்பர்ட்டா இருக்கக்கூடிய அதிமுக உதவியையும் பிஜேபியினுடைய உதவியையும் இதுல தவெக எதிர்பார்க்குது. அப்பட்டமாக தெரியுது. நியூஸ் 18 செய்தி வெளியிட்டுச்சா இல்லையா? பிஜேபியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு செய்தி வெளியிட்டுச்சு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸை பொறுத்த வரைக்கும் அவங்க பூஜ்ஜியத்தை ஒண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க, ஆனா 1 4ன்னு சொல்லுவாங்க. அப்ப ஏதோ ஒரு சோர்ஸ் ஒரு செய்தி கசிய போய் தான் அங்க வந்து தெளிவாக அப்படி ஒரு செய்தியை சொன்னாங்க. அப்ப அதுக்கு தவெக அதிகாரப்பூர்வ மறுப்பு வெளியிட்டிருக்காங்களா? ஒண்ணும் இல்லை. ஆதவ அர்ஜுனா டெல்லிக்கு போயிருக்கிறாரு, டெல்லியில இருந்து தேராதூன் போயிருக்கிறாரு. யாரை சந்திக்கிறதுக்காக போயிருக்கிறாரு? பதில் சொல்லணும்ல. அப்ப எந்த ஒரு அணுகுமுறையும் உங்ககிட்ட இல்லை, தெளிவானதாக இல்லை. அப்ப என்னடான்னா தவெக இன்னைக்கு மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு நிக்குது. நீங்க கரூரினுடைய இந்த திட்டமிடல் என்னைக்கு இருந்துச்சு? ஷெடியூல்ல என்னைக்கு? டிசம்பர் மாசம் 12ஆம் தேதி இருந்த அந்த கரூரினுடைய அந்த ஷெடியூல எதற்காக அவசர அவசரமா செப்டம்பர்ல மாத்தணும் 27ஆம் தேதி? ஏன்னா திமுக ஒரு கூட்டம் நடத்திருச்சு, முப்பெரும் விழா, அதை கூட கிண்டல் அடிச்சு போட்டிருந்தாரு. தாராளமா பண்ணட்டும், பிரச்சனை இல்லை. ஆனா இது எதுக்காக? ஒரு அரசியல் ஈகோ, விஜயனுடைய ஈகோ. செந்தில் பாலாஜி அங்க ஒரு கூட்டம் நடத்திட்டார், அவங்க கூட்டம் நடத்தினா நடத்திட்டு போறான், நீங்க கூட்டம் உங்க தேதி வரும்போது நடத்திட்டு போங்க, கூட்டத்தை காமிங்க, மாஸ் பண்ணிட்டு போங்க, பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு கட்சி கூட்டம் நடத்திருச்சு, அதற்கு கவுண்டரா நம்ம இன்னும் நடத்தணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக தேதி வாங்கி அவசர அவசரமாக திட்டமிட்டு எந்த ஒரு ஒழுங்கும் இல்லாம நீங்க நடத்துனதனுடைய விளைவாக என்னாச்சு அப்படின்னா விஜயனுடைய ஈகோனால 41 போயிடுச்சு. இதுதான் அடிப்படை. அப்ப என்னன்னா எல்லாம் ஒரு அரசியல் லாப கூட்டணி கணக்கோட நடக்குது. அதிமுக பாஜக தவெகவை இழுக்க முயற்சி பண்ணுது. அவன் அந்த பக்கம் இழுக்கிறான், இவன் போவாதுன்னு இந்த பக்கம் இழுக்கிறான் திமுக. இப்படித்தான் இப்ப விஜய் ரெண்டு கரும்பு இதுக்குள்ள மாட்டின கரும்பு சக்கையாக ரெண்டு பக்கம் மாட்டிக்கிட்டு முழிக்கிறார் இன்னைக்கு.
கண்டிப்பா சார். இப்ப கரூர் சம்பவம் குறித்தும் அதுல இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் குறித்தும் எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.